சிவாய நமஹ. முப்போதும் திருமேனி தீண்டும் ஆதி சைவர்கள் குலத்தில் சுந்தரமூர்த்தி சுவாமிகளினுடைய வழி வழி தோன்றல் திருவான்மியூர் அடியாருக்கு அடியன் சந்தோஷ் திருமேனி சிவாச்சாரியார். பீகாக் சேனல் நேயர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். வரக்கூடிய விசுவாச வருடம் புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். வரக்கூடிய இந்த விசுவாச வருஷம் அப்படிங்கிறது ரொம்ப ஒரு அதி அற்புதமான நல்ல வருடமாக வருகின்றது. குறிப்பாக சொல்லணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த வருடத்தில் கால்நடை சார்ந்த விஷயங்கள், பசுமாடு சார்ந்த விஷயங்கள், அதே போல் ஆடு மாடு கோழி இந்த மாதிரியான கால்நடைகள் உற்பத்திகள் ரொம்ப அதீதமாகவும் அபரிமிதமாகவும் இருக்கும் அப்படிங்கிறது இடைக்காட்டு சித்தரினுடைய பாடல் வரிகளாக அமையுது. மேலும் வந்து பார்த்தீங்க அப்படின்னா, இந்த வருடத்தில் நல்ல மழை பொழிவதற்காக நல்ல வாய்ப்புகளும் உருவாகுகின்றது. முக்கியமாக குழந்தைகளுக்கு சில உடல் உபாதைகள் வருவதற்கான வாய்ப்பு இருக்கு அப்படிங்கிற ஒரு விஷயத்தையும் இடைக்காட்டு சித்தரினுடைய பாடல் மூலமாக அறியப்படுகின்றது. அது மாதிரி இந்த வருடம் பார்த்தோம் அப்படின்னா ஒரு முக்கியமான வருடம் அப்படின்னு சொல்லலாம் அந்த விசுவாச வருடம். அதாவது ஒரு வருடம் சாதாரணமாக பார்க்குறப்ப குரு பயிற்சி வரும். அந்த வருடத்தில் பார்த்தீங்கன்னா ராகு கேது பயிற்சி வராமலும் இருக்கும், இல்லை சனி பயிற்சி வராமலும் இருக்கும். குரு பயிற்சி மட்டும்தான் இருக்கும். அல்லது வந்து ராகு கேது பயிற்சி வரும், சனி பயிற்சி வராது. அல்லது சனி பயிற்சி வரும், ராகு கேது பயிற்சி வராது. ஆனால் இந்த விசுவாச வருடம் பார்த்தோம் அப்படின்னா, அதாவது 2025 ஏப்ரல் மாதம் 22ஆம் தேதி வந்து பார்த்தோம் அப்படின்னா முதல்ல வந்து இந்த ராகு கேதுவினுடைய பயிற்சி வருகிறது. அதே போல் தொடர்ந்து பார்த்தோம் அப்படின்னா மே மாதம் 11ஆம் தேதி அந்த இதில் வந்து குரு பகவானினுடைய பயிற்சி நடைபெறுகிறது. அதே மாதிரி இந்த விசுவாச வருடம் ஆங்கிலத்திற்கு அடுத்த வருடம் 2026 மார்ச் மாதம் 6ஆம் தேதி sani peyarchi வருகிறது. இப்படின்னு இந்த இதில் வந்து ஒரு முக்கியமாக எல்லா கிரகங்களினுடைய பெயர்ச்சிகளும் இருக்கு. 9 கிரகமும் இந்த வருடம் பெயர்ச்சி இருக்கு. அதாவது ராகு கேதுவை பார்த்தீங்க அப்படின்னா மீன ராசியிலிருந்து கும்பராசிக்கு வராரு. அதே மாதிரி கேது பகவான் பார்த்தோம் அப்படின்னா அவர் வந்து கன்னி ராசியிலிருந்து சிம்ம ராசிக்கு வராரு. குரு பகவானை பார்த்தோம் அப்படின்னா ரிஷப ராசியிலிருந்து மிதுன ராசிக்கு வராரு. அதே போல சனி பகவானை பார்த்தோம்னா கும்ப ராசியிலிருந்து மீன ராசிக்கு பயிற்சி ஆகிறார். இப்படின்னு முக்கியமான எல்லா கிரகத்தினுடைய பயிற்சிகளும் கொண்ட ஒரு அற்புதமான வருடமாக இந்த விசுவாச வருடம் தமிழ் வருடம் வருகிறது. இந்த வருடம் உங்களுடைய ராசிக்கு எப்படி இருக்கு, இதில் இந்த வருடம் என்னென்ன செய்யணும், எப்படியெல்லாம் நீங்கள் இது கொஞ்சம் கவனமாக இருக்க வேண்டும் அப்படிங்கிற விஷயத்தையும் கொஞ்சம் விரிவாக பார்ப்போம். சிம்ம ராசிக்கு உண்டான பலன்களை கொஞ்சம் விரிவாக பார்ப்போங்க இந்த விசுவாச வருடத்தில். அதாவது சிம்ம ராசிக்கு பார்த்தீங்க அப்படின்னா குரு பகவான் ஒரு அற்புதமான இடத்துக்கு வராரு. இந்த வருடத்துல முதல்ல நடக்கக்கூடிய ஒரு அஸ்ட்ராலஜிக்கல் ஃபினாமினல்ங்கிறது ராகு கேது பயிற்சி தான். அதாவது ஏப்ரல் 22 நடக்குதுங்க. அது வந்து உங்களுடைய ரெண்டாம் பாவத்திலேருந்து ஜென்மஸ்தானத்திற்கு கேது வராரு. உங்களுடைய அஷ்டமஸ்தானம் அப்படிங்கிற ஸ்தானத்திலிருந்து உங்களுடைய ஏழாம் பாவத்துக்கு வர்றாரு. இந்த ரெண்டாம் பாவங்கிறது தனஸ்தானம், பொருளாதார வளர்ச்சிகளை தரக்கூடிய ஸ்தானம், வாக்குஸ்தானம். இந்த இடத்திற்கு வந்து கேது இருந்தார் இல்லைங்களா? இந்த கேது இருக்கிறது வந்து இப்போ என்ன செஞ்சிட்டார் அப்படின்னா, அவர் வந்து உங்களுடைய ஜென்மஸ்தானத்திற்கு வரார் இல்லைங்களா? இந்த ஜென்மஸ்தானத்திற்கு வர்றதுனால என்ன ஒரு அபிப்பிராயம் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, முக்கியமாக சொல்லணும் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, உங்களுடைய பொருளாதார தேவைகளை அவர் வந்து நல்லபடியாக செய்து வைப்பார். பொருளாதார தேவைகளை அவர் வந்து பரிபூர்ணமாக நிவர்த்தி செய்வார். ஏன்னா ரெண்டுல இருந்த காலத்துல பொருளாதாரத்துக்கு தடையை ஏற்படுத்தி இருப்பாரு. ஏதாவது நீங்க முதலீடு செய்திருந்தீங்கன்னா அதன் மூலமாக பிரதியுபகாரங்கள் வருவதில் சில தடைகள், தாமதங்கள் ஏற்பட்டிருக்கலாம். இப்போ வந்து என்ன செய்துறார் அப்படின்னா, அந்த தடைகளை எல்லாம் நிவர்த்தி செய்து உங்களுக்கு சுமூகமான வருமானங்களை ஏற்படுத்தி வைக்கிறாரு. அதே மாதிரி ஏழாம் பாவத்துல வரக்கூடிய ராகு பகவான், இது வந்து ஒரு சர்ப்ப தோஷமான ஒரு அமைப்பு இருக்கிறதுனாலங்க, இது வந்து உங்களுடைய வாழ்க்கை துணைவருக்கு சில உடல் ஆரோக்கிய பிரச்சனையை தரலாம். இதுல ஒரு நல்லதும் இருக்கு. என்னன்னு கேட்டீங்கன்னா, கல்யாணம் ஆகாதவங்களுக்கு கல்யாணத்தையும் சேர்த்து வைப்பார். ரொம்ப நாளா கல்யாணத்துக்கு தேடிட்டு இருக்கோம், கல்யாண பெண் கிடைக்கல, கல்யாணத்துக்கு மாப்பிள்ளை கிடைக்கல, ஜாதக பொருத்தம் இருக்கு, மனசுக்கு பிடிக்கல, மனசுக்கு பிடிச்சா ஜாதகம் பிடிக்கல, ஜாதகம் பொருத்தம் இருக்கு, மனசுக்கு பிடிச்சிருக்கு, ஆனா கிட்ட போய் பார்த்தோம் அப்படின்னா ரெண்டு பேருக்கும் ஒரு ப்ரொஃபைல் மேட்ச் ஆகலை. இவங்க ஒரு துறையில வேலை பார்க்குறாங்க, அவங்களுடைய வசதி வாய்ப்புகள் இப்படி இருக்கு, ஏன்னா இவங்க எந்த துறையில இருக்காங்க, இவங்களுக்கு இப்படி இருக்கு. இந்த மாதிரி பார்த்தீங்கன்னா நிறைய பேர் இப்போ திருமண பொருத்தம் பார்க்கறதுக்கு முன்னாடியே பார்த்தீங்கன்னா நிறைய பேர் வருவது போலயே, சுவாமி இந்த பொருத்தம் இப்படி இருக்க, இவங்களுக்குள்ள ப்ரொஃபைல் மேட்ச் ஆகலை சாமி, இப்போ ஜாதக பொருத்தம் இருக்குன்னு சொல்றீங்க அப்படின்லாம் நிறைய மிஸ்மேட்சில் அவங்க அப்போ கல்யாணம் பண்ணிக்காம போயிடுறாங்க. ஆனால் இந்த காலம், இப்போ உள்ள காலம் சிம்மராசிக்கு ஏழாம் பாவத்துல வலிமையா வந்து உட்கார்ற காலம். இது ஒரு சர்ப்பதோஷம் அப்படிங்கிறது ஒரு பக்கம் இருந்தாலும் கூட கல்யாணத்தை உறுதி செய்வார், கல்யாணத்தை உறுதி செஞ்சிடுவார். உங்களுடைய ஜாதகத்துல தனித்துவம் அந்த தோஷம் எப்படி இருக்கோ அதெல்லாம் அடுத்த விஷயம். இது வந்து இப்ப நான் சொல்றது வந்து இந்த அமைப்புங்கிறது உங்களுடைய கோச்சார அமைப்பு. இந்த கோச்சார அமைப்புங்கிறது வந்து உங்களுக்கு கல்யாணத்தை கூட்டி வைப்பார், திருமணம் ஆக வேண்டியவங்களுக்கு. அடுத்தபடியாக வந்து பாத்தீங்கன்னா குரு பகவானினுடைய பெயர்ச்சி வருது.
ஐந்தாம் அதிபதி, அதாவது உங்களுடைய புத்திரஸ்தானாதிபதி, அதே போல ஆயுள் ஸ்தானாதிபதி, ரெண்டு பாவம், குழந்தைகளை தரக்கூடியது, வம்ச விருத்திகளை தரக்கூடியது, தெய்வ வழிபாட்டை தரக்கூடியவர் உங்களுக்கு யாருன்னா குரு பகவான். ஆயுளை வழங்கக்கூடியவர் குரு பகவான். அவர் வந்து இப்போ லாபஸ்தானத்துல வந்து உட்கார்றாரு, 11ஆம் இடத்துல வந்து அமர்றாரு. கரெக்டா சொன்னா மே மாசம் 11ஆம் தேதியிலேருந்து இந்த விஸ்வாச வருஷத்துல. அதனால வந்து பாத்தீங்கன்னா அமக்கலமா இருக்க போறீங்க நீங்க. உங்களுடைய லாபம் உயரும். குறிப்பா சொந்த தொழில் செய்கிறவராக இருந்தீங்கன்னா லாபம் பன்மடங்கு உயரும். நீங்க ஒரு துறையில இருந்து உங்களை நீங்க அபிவிருத்தி பண்ணி அடுத்த துறைக்கும் நீங்க மைக்ரண்ட் ஆவீங்க, அடுத்த துறைக்கும் நீங்க பரிணாம வளர்ச்சி அடைவீங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இப்போ நடக்கக்கூடியது கண்டக சனி நடக்குதுங்க. இந்த கண்டக சனி நடக்கக்கூடிய காலம் இருக்கிறதுனால கொஞ்சம் கவனமாக செயல்படுங்க. ஏன்னா அடுத்த வருடங்கிறது அஷ்டமச்சனி ஆரம்பிக்குது. அதனால அஷ்டமச்சனி காலத்துல கொஞ்சம் நடுக்க சூழ்நிலைகள், தாமதங்கள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அதனால் அதற்கு முன்பாக இப்போ இருந்தே நல்ல காலத்தில் இருந்தே பல நல்ல விஷயங்களை செய்யுங்க. தான தர்மங்களை செய்து வாங்க. வறியவங்களுக்கு உதவி செய்யக்கூடிய மனோபாவத்தை வைத்துக் கொள்ளுவாங்க. பொதுவாகவே இப்போ முடியாதவங்களுக்கு உதவி செய்யறவங்க சிம்மராசிக்காரங்க. அதனால இப்போ உள்ள காலம் அதை இன்னும் கொஞ்சம் ஊக்குவிச்சு செய்யணும் அப்படிங்கிறதாக ஒரு நல்ல ஒரு சங்கல்பத்தை வச்சுக்கொள்ளுங்க. அதே மாதிரி வந்து இந்த சனி பயிற்சிங்கிறது 2026 மார்ச் மாதம் 6ஆம் தேதி நடக்குது. இது நடக்கக்கூடிய சனி பயிற்சி அஷ்டமத்துக்கு வர்றதுனால நிச்சயமாக சிவபெருமான் வழிபாடு செய்யணுங்க. நீங்க சிவபெருமான் வழிபாடு அப்படிங்கிறதுல நிறைய வழிபாடு இருக்கு. பிரதோஷ தினத்துல வழிபாடு செய்யலாம். முடிஞ்சது அப்படின்னா திருக்கடையூர் அப்படிங்கிற ஒரு பெரிய க்ஷேத்திரம் இருக்கு. அந்த க்ஷேத்திரத்துல யமனை சம்ஹாரம் செய்தார் சிவபெருமான். அதனால அதுக்கு வந்து மிருத்யு காலசம்ஹார மூர்த்தியாக மிருத்யுஞ்சயராக இருக்கிறார். அந்த இடத்துக்கு போய் ஒரு தடவை அவர் மிருத்யுஞ்சயருக்கு அர்ச்சனை செய்து வாங்க. அது செஞ்சு வந்தீங்கன்னா நல்லது. ஏன் அப்படி சொல்றேன்னா, பொதுவாகவே அஷ்டமச்சனி காலத்துல சனி பகவான் வழிபாடு பண்ணலாம். சனி பகவானுக்கு காரக தெய்வமாக இருக்கக்கூடியவர் யம தர்மராஜர். அந்த யம தர்மராஜரே சம்ஹாரம் செய்து நிகிரகம் செய்து அனுகிரகம் செய்தவர் கால மிருத்யுஞ்சயர். அதனால அவர் வழிபாடு செஞ்சோம்னா நிச்சயமாக இந்த சனி பகவானுடைய தோஷங்கள் பரிபூர்ணமா நிவர்த்தியாகும் அப்படின்னு சொல்லிட்டு, அதனால அந்த திருக்கடையூருக்கு போய் ஒரு தடவை அர்ச்சனை பண்ணிட்டு வாங்க. சிம்மராசிக்காரங்களுக்கு நல்ல பலன் பரிபூர்ணமாக கிடைக்கும். இப்ப பாத்தீங்க அப்படின்னாங்க, நீங்க ஒரு விஷயத்த நீங்க அடிக்கடி நான் சொல்லும் போது உங்களுக்கு ஒரு சந்தேகம் வந்திருக்கலாம். ஏன்னா பலரும் போன்ல என்கிட்ட கேட்கறாங்க, நிறைய பேர் வந்து நேர்லயே வந்து கேட்கறாங்க. சுவாமி நீங்க சொல்லும் போதெல்லாம் 2026 தான் சனி பயிற்சி, இந்த வருடம் சனி பயிற்சி கிடையாது, சனி பயிற்சி கிடையாதுன்னு சொல்றீங்க. 2026 மார்ச் மாசம் 6ஆம் தேதின்னு சொல்றீங்க. ஆனா இப்போ பல பேரும் இந்த சனி பயிற்சி நடக்குது அப்படின்னு சொல்றாங்களே அப்படின்னு கேட்கறாங்க. அதாவது இப்போ சொல்லுவது எல்லாமே திருக்கணித முறைப்படியான ஒரு கணன பஞ்சாங்கம். இந்த திருக்கணித முறையான ஒரு விஷயத்துல இவங்க சொல்றாங்க. ஆனா முறைப்படி வாக்கிய முறைப்படியான பஞ்சாங்கம் இருக்கு இல்லைங்களா, அதுல இந்த வருடம் சனி பெயர்ச்சி கிடையவே கிடையாது.
2026 மார்ச் மாசம் 6ஆம் தேதி தான் சனி பயிற்சிங்கிறதே நடக்குதுங்க. அதனால அதுதான் நாம் கொண்டாட வேண்டும். இப்போ உங்களுக்கு நல்லா இன்னொரு விஷயத்தையும் உடைச்சு சொல்றேன். சனி பகவானுக்குன்னு இருக்கக்கூடிய ஒரு பிரத்யேக கஷேத்திரம் திருநள்ளாறு இல்லைங்களா? அதே மாதிரி நவ கிரகத்திற்குமான கோவில் சூரியனார் கோயில் ஆகட்டும், அதே திங்களூர் கோவில் ஆகட்டும், அதே போல வந்து ஆலங்குடி கோயில் ஆகட்டும், வைத்தீஸ்வரன் கோவில் ஆகட்டும், திருவெண்காடு ஆகட்டும், அதே போல கஞ்சனூர் ஆகட்டும், திருநள்ளாறு ஆகட்டும், அதே மாதிரி வந்து பாத்தீங்கன்னா திருநாகேஸ்வரம், கீழ பெரும்பள்ளம், திருவாரூர், திருவிடை மருதூர், அதே போல மயிலாடுதுறை, திரு நாகை காரோணம்னு சொல்லக்கூடிய நாகப்பட்டினம் போன்ற பற்பலமான இந்த சப்தவிடங்க கஷேத்திரமாகட்டும் நிறைய கோவில்கள்ல சிவாலயங்களில் தோறும் எப்ப சனி பயிற்சி அனுஷ்டிக்கிறாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா இந்த வருடம் அனுஷ்டிக்கல, அடுத்த வருடம். தமிழுக்குன்னு பார்த்தோம்னா இதே விசுவாச வருடம், ஆங்கிலத்துக்குன்னு பார்த்தோம்னா அடுத்த வருடம் 2026 மார்ச் மாசம் 6ஆம் தேதி அப்பத்தான் சனி பயிற்சி நடக்குது. அதனால அந்த சமயத்திலே நாமும் சனி பயிற்சியை அனுஷ்டிப்போம், சனி பகவானை வழிபாடு செய்வோம், வாழ்க்கையிலே பலவிதமான நன்மைகளும் கிடைக்கும். சிவாய நமக. இந்த பீகாக் சேனல் அப்படிங்கிறது ஆன்மீக தகவல்களை உங்களுக்கு தரக்கூடிய ஒரு அற்புதமான சேனல். அதனால இந்த சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள், பின்தொடருங்க. இந்த சேனலுடைய வளர்ச்சி உங்களுக்கு ஆன்மீக தகவல்களை உடனுக்குடன் பெற்றுத்தரும். சிவாய நமக.